இறைவன் என்றால் என்ன? இறைவன்.
தம்பி இறைவனை பற்றி ஒரு கேள்வி கேட்கிறாரு. இறைவன் என்றால் யார், அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னு. இது உண்மையிலே நாம கேட்க வேண்டிய முக்கியமான கேள்வி. இது சமூகத்தில் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம். எவ்வளவோ மத நம்பிக்கை உடையவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தோடு நம்முடைய வாழ்க்கை முடிந்துவிடப் போவதில்லை. மதத்தை நம்புற எல்லாருமே அதை தான் நம்புகிறோம். மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குது, மோட்சம் இருக்கிறது, சொர்க்க நரகம் என்ற ஏற்பாடுகள் எல்லாம் இருக்கிறது. எல்லா மதத்திலையும் இந்த நம்பிக்கை இருக்கிறது. இந்து மதத்தில் இருக்கிறது, இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கிறது, கிறிஸ்தவ மதத்தில் இருக்கிறது. அப்படியானால் அந்த மரணத்துக்கு பிறகு வரக்கூடிய வாழ்க்கையை நம்பக்கூடியவர்கள் அந்த வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு வழி என்ன, அதற்கு தகுந்தாற் போன்றுதான் இந்த வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ அதுல முக்கியமான இடம் வகிப்பது கடவுள் என்ற பாத்திரம். கடவுளை பற்றிய தீர்மானம். கடவுள் தான் படைத்திருக்கிறார், கடவுள் தான் மரணிக்க செய்கிறார், கடவுள் தான் உயிர் கொடுத்து எழுப்புவார், கடவுள் தான் நம்மை நரகத்திலோ சொர்க்கத்திலோ போடுவார் என்று நம்புகிற பொழுது சரியான கடவுளை தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயம் உலகத்திலே வாழுகிற எல்லா மக்களுக்கும் இருக்கிறது. அப்ப இந்த கடவுள் என்றால் யார் என்று யோசிக்கிற பொழுது, கடவுள் என்பவனை பொறுத்த வரைக்கும் அவன் சூப்பர் பவர், சர்வ சக்தி பெற்றவன், எல்லா விதத்திலும் உயர்ந்தவனாக இருக்க வேண்டும். அவன் அப்படிப்பட்டவனை தான் நம்ம அறிவு ஏற்றுக்கொள்கிறது. உலகத்தை படைத்தவன், மனிதர்களை படைத்தவன், எல்லா பொருட்களையும் படைத்து நிர்வாகம் செய்யக்கூடியவன் என்றால் எல்லாவற்றையும் விட உயர்ந்தவனாக எவன் இருக்கிறானோ அவன்தான் கடவுளாக இருக்க முடியும். இஸ்லாம் அதற்கு தெளிவான வரையறையை சொல்லு. கடவுள் என்றால் யார்? கடவுள் என்றால் அவன் ஒரே ஒருவன் தான். அரபி மொழியில அல்லாஹ் என்று சொல்லுகிறோம். அல்லாஹ்னா தமிழ்ல கடவுள், இறைவன். பல பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா அல்லாஹ்னு சொன்னா அது முஸ்லீம்களுடைய கடவுள் அப்படி அர்த்தம் கிடையாது. அல்லாஹ் என்றால் கடவுள். பிள்ளையார் மாதிரி, விநாயகர் மாதிரி, சிவபெருமான் மாதிரி கடவுளுக்கு ஒரு பேர் வச்சிருப்பாங்கல்ல. நாங்க முஸ்லீம்கள் வணங்குகிற கடவுளுக்கு பேர் அல்லாஹ் கிடையாது. கடவுள் என்ற சொல்லுக்கு அரபி மொழியில அல்லாஹ், அவ்வளவுதான். அது தனித்த ஒரு இடுகுறி பெயர் கிடையாது. அப்போ அந்த இறைவன் ஒருவன் தான். இஸ்லாம் அந்த இறைவனை பற்றி சொல்லும் பொழுது மொத்த உலகத்தையும் படைத்து நிர்வாகம் செய்யக்கூடிய கடவுள் என்பவன் ஒரே ஒருவன் தான். அப்படித்தான் நீங்க நம்புங்க. ஏனென்றால் ஒரு பெரிய நிர்வாகம் இங்கே நடக்கிறது. சின்னஞ்சிறிய நிர்வாகம் கூட சீராக நடக்க வேண்டும் என்றால் அதனுடைய உச்சபட்ச அதிகாரம் ஒரே ஒரு அதிகாரி இடத்திலே இருக்க வேண்டும். தமிழ்நாட்டுக்கு ஒரு முதல்வர் இருந்தால் நாடு நிர்வாகம் ஓடும். ரெண்டு பேரும் முதல்வராக வச்சா நிர்வாகம் இயங்குமா? ஐயா ஐயும் அம்மாவையும் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிருவோம், நாடு உருப்படுமா? இந்த அம்மா ஒரு சட்டத்தை போடுவாங்க, ஐயா வந்து சட்டத்தை நீக்குவார். நம்ம புதிய செயலக கட்டடத்தில் நுழைவோம் பார் ஐயா, அதை மருத்துவமனையாக மாற்றுவோம் பாரு, மாற்றுவோம் சொல்லுவாங்க அந்த அம்மா. உழவர் சந்தையை திறப்போம் பார் இவர், அதை இழுத்து மூடிட்டு தொட்டில் குழந்தை திட்டத்தை ஆரம்பிப்போம் பாங்க அந்த அம்மா. இப்படி எதை எடுத்தாலும் இவர் ஒன்று சொல்ல அது கேட்டுக்க முடியாது. அப்ப ரெண்டு பேரு சம அதிகாரம் பெற்றவர்கள் உயர்ந்த இடத்திலே முடிவெடுக்கிற இடத்திலே இருந்தால் அங்கே முடிவு கிடைக்காது, பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு அதிகம். ஒருவன் இருந்தால்தான் பிரச்சனை இல்லாமல் நிர்வகிக்க முடியும். எனவே இந்த அண்ட சராசரத்தினுடைய இயக்கத்தை ஒருவன் தான் இயக்குகிறான் என்று நம்புங்கள். இரண்டாவது சொல்கிறது, அந்த இறைவன் எந்த தேவைகளும் இல்லாதவன், அவனுக்கு எதையும் கொடுக்க தேவையில்லை, எல்லாருடைய தேவையும் பூர்த்தி செய்யக்கூடியவன். நம்ம அறிவும் அதைத்தான் ஒத்துக்குது. ஏன்ட்ட காசு வாங்கி பொழப்பு நடத்துறவன் என்ன படைச்ச கடவுளா இருப்பானா? அவனுக்கு நான் கொடுத்தா தான், நான் காணிக்கை கொடுக்கணும், நான் பழம் கொடுக்கணும், நான் தேங்காய் கொடுக்கணும், நான் இந்த மாதிரி பொருட்களை கொண்டு போய் கொடுத்து அதுல தான் அவர் வயிறு நிறைவார்னா, இப்ப ஏன்ட்ட வாங்கி திங்கிற பிச்சைக்காரன் அவன் என்னை விட ஏழ்மையில அவன் எப்படி கடவுள்னு சொல்றது? கடவுள்னா எல்லாருடைய தேவையும் பூர்த்தி செய்கிறவனா இருக்கணும். அப்படியானால் அவன் எந்த தேவைகளும் இல்லாதவன் என்று நம்புங்கள். அடுத்து சொல்கிறது, கடவுள் அவன் எந்த பிள்ளைகளையும் பெற்றுக்கொள்ளவில்லை. அவனுக்கு பிள்ளையே கிடையாது. ஏன் பிள்ளை கிடையாது? பிள்ளை என்பது இரண்டு காரணத்திற்கு தான். சந்ததி என்பது ரெண்டு காரணத்திற்கு. ஒன்னு என்ன காரணம்? முதுமையை எதிர்பார்க்கிறவர் சந்ததிக்கு விரும்புவார். இன்னைக்கு 25 வயசு தனகாத்திரமா இருக்கிறாரு, இன்னொரு 30-40 வருஷம் போயிடுச்சுன்னா வயசாளி ஆயிருவோம், நடக்க முடியாது, வியாபாரம் தொழில் செய்ய முடியாது. அப்ப நமக்கு ஒரு பிள்ளை இருந்தா நமக்கு கஞ்சி ஊத்துவான். முதுமைக்காக வேண்டி பிள்ளை மீது ஆசைப்படுகிறார்கள். அதே போல மரணத்திற்காக வேண்டி பிள்ளை மீது ஆசைப்படுகிறார்கள். என்னைக்காவது ஒரு நாள் செத்து போகிறோம், நம்ம சேர்த்து வச்ச சொத்து பத்துக்களை எல்லாம் ஆண்டு அனுபவிக்கிறது யார் அனுபவிக்கிறது? நம்ம ரத்தத்திலிருந்து ஒரு வாரிசு இருந்தா அவங்க கையில கொடுத்துட்டு போலாம்ல, நம்ம பேரை சொல்லுவாம்ல. அப்ப மரணத்தை எதிர்பார்க்கிறவன் சந்ததியை விரும்புவான், முதுமையை எதிர்பார்க்கிறவன் சந்ததியை விரும்புவான். கடவுளுக்கு முதுமை உண்டா? கடவுளுக்கு மரணம் உண்டா? மரணிக்கிறவன் கடவுளா? முதுமை அடைகிறவன் கடவுளா? அவன் என்றென்றைக்கும் நித்திய ஜீவனாக இருக்கணும். அப்படிப்பட்டவன் தான் கடவுள். அதனால இஸ்லாம் சொல்லுது அவனுக்கு பிள்ளைகள் இல்லை. அப்படி பிள்ளை இருக்குன்னு நம்புனா உலகத்துல கடவுள் பரம்பரை ஒரு பரம்பரை இருக்கணும். இவன் மனுஷனுக்கு புள்ள பிறந்தா மனுஷ புள்ள, மாட்டுக்கு புள்ள பிறந்தா மாட்டு புள்ள, ஆட்டுக்கு புள்ள பிறந்தா ஆட்டு புள்ள. இப்ப கடவுளுக்கு புள்ள பிறந்தா கடவுள் புள்ள. கடவுள் புள்ளன்னு ஒண்ணு இருக்குதா? கடவுள் புள்ள பெத்தாருன்னா அவர் பிள்ளைக்கு ஒரு புள்ள, அவர் பிள்ளைக்கு ஒரு புள்ள, அவர் பிள்ளைக்கு ஒரு புள்ளன்னு கடவுள் புள்ளன்னு ஒரு சந்ததி வேணுமா உலகத்துல? அப்ப கடவுளுக்கு சந்ததி கிடையாது என்று நம்பு. கடவுளை பெற்றெடுத்த பெற்றோர் கிடையாது என்று நம்பு. இஸ்லாம் சொல்லுகிறது கடவுள் என்றால் அவர்தான் ஆதி.
பல மதங்களில் ஆதி என்று சொல்கிறார்கள். அந்த ஆதியை பெற்றெடுத்து ஒரு பெற்றோரை காட்டுகிறார்கள். இவர் தான் ஆதி, இவர் தான் பெற்றெடுத்தார். அப்ப எப்படி ஆதி? இவரே ஒரு குறிப்பிட்ட காலத்துல தான் பிறந்திருக்கிறாரு. அவருக்கு முன்னாடி அவரை பெற்ற பெத்தவங்க இருக்கிறாங்க. அவருக்கு முன்னாடி இந்த உலகம் இருந்திருக்கிறது. அப்படியானால் இவர் எப்படி உலகத்தை படைத்த கடவுளாக இருக்க முடியும்? இவரை பெற்றெடுத்த பெற்றோர் வேணா சொல்லலாம், ஏன்னா இவருக்கு முந்தைய பெற்றோர் இருக்கிறார்கள். அப்படியானால் இறைவன் யாருக்கும் பெறவில்லை என்று நம்பு. அடுத்து சொல்கிறது, இறை ஒற்றை வரியிலே அவனுக்கு நிகராக அவனை போல யாரும் இல்லை, எதுவும் இல்லை என்று நீங்கள் நம்புங்கள். இதை நம்முடைய அறிவை ஏற்றுக்கொள்கிறது. ஒரே ஒருவன் இருந்தால் நன்றாக இருக்கும், தேவையற்றவனாக இருக்க வேண்டும், பிள்ளை பெறாதவனாக இருக்க வேண்டும், பெற்றோர் இல்லாதவனாக இருக்க வேண்டும், அவனுக்கு நிகராக யாருமே எதுவுமே இல்லாதிருக்க வேண்டும். அவன்தான் கடவுள் என்று இஸ்லாம் சொல்கிறது. அறிவுபூர்வமாக ஏற்கத்தகுந்த வாதமாகவும் அதுதான் இருக்கிறது.